நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இள புகழேந்தி அவர்கள். வணக்கம்
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சார். அஜித்குமார் அப்படின்ற இளைஞனை வந்து காவலர்கள் துன்புறுத்தி கொல்லப்பட்ட வழக்கானது பெரும் பேசும் பொருளாக மாறி இருக்கு. அந்த வழக்குக்கு புகார் கொடுத்த நிக்கிதாவினுடைய பின்னணி அப்படின்றதும் இன்றளவு பெரிய பேசும் பொருளாக இருக்கு. யார் இந்த நிக்கிதா? நிக்கிதாவினுடைய பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் யார்? யாரும் அரசியல்ல இருந்து இருக்கிறாங்களா? அதிகாரத்துல ஐஏஎஸ் யாரோ ஒருத்தர் வந்து இதுக்கு அழுத்தம் கொடுத்ததா சொல்லப்படுதே, அவங்களுக்கும் நிக்கிதாவுக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி பல விஷயங்கள் பல கோணத்துல நிக்கிதாவினுடைய பின்னணியானது அலசப்பட்டுட்டு இருக்கு. நிக்கிதா பற்றி சொல்லுங்க சார், அவங்களுடைய பின்னணி என்ன? பாஜக இதுல தலையிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே, பாஜகவினுடைய பிரமுகர் யாரோ இருக்கிறதாக எல்லாம் குறிப்பிடுறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இந்த கேள்வியிலிருந்து மக்களிடம் ஏற்பட்டிருக்கிற ஐயங்களை நீங்க கேட்கறீங்க. அதுல பாஜக நிகிதாவிற்கு பின்னணியில் இருக்கிறதா அப்படின்னு ஒரு ஐயம் இருக்கு. ஏன் கேட்டீங்கன்னா, இந்த அம்மையாரினுடைய, இந்த நிகிதாவினுடைய இத்தகவல்கள், செய்திகள், விசாரணைகளின் மூலமாக இப்பதான் ஒண்ணு ஒண்ணா வெளியில வருது.
ம்.
இப்போ எப்பொழுதுமே நடைபெறாத அளவிற்கு இன்னைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் பல எல்லா மாநிலங்களிலும் தவறுகள் நடக்கிறது, காவல்துறை நடவடிக்கை எடுக்கும், அரெஸ்ட் பண்ணுவாங்க, கேஸு, கோர்ட்டு, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். சட்டம் ஒழுங்கு என்பதும் மற்றும் உள்ள பல்வேறு நிலைகளிலும் மக்களுடைய நடவடிக்கைகள் இல்ல தவறானவர்களுடைய செய்கைகள்லாம் police துறை, காவல்துறை அதுக்காக தான் இருக்கு, நடவடிக்கை எடுக்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த துறையிலேயே சில பிரச்சனைகள் வரும் பொழுதும் ஒரு அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, நம்முடைய முதலமைச்சர் எல்லோருக்கும் ஒரு அடையாளமாக, எல்லோருக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தியாக மட்டுமல்ல, எல்லோருக்கும் ஒரு அவர் பின்பற்றக்கூடிய அளவிற்கு அவருடைய பணி வந்து முதன்மையானதாக இருந்தது. என்னன்னா, இம்மிடியட் ஆக்ஷன், உடனே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணது, எஃப்ஐஆர் போட்ட சொன்னது, கம்ப்ளைண்ட், உடனே நடவடிக்கை, கோர்ட்டு கேஸு எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அதோடு இல்லாம இறந்து போனவருடைய குடும்பம், அந்த குடும்பம் படுகின்ற அந்த துயரத்தை, துன்பத்தை துடைக்க எந்த முதலமைச்சரும் இதுவரைக்கும் நடந்ததில்லை. போன்லயே அந்த தாய்கிட்ட பேசினாங்க, அவங்க குடும்பத்துக்கு நல்லது, அவங்க தம்பிக்கு அரசு வேலை கொடுத்துருக்காங்க, எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஆக அரசு முறையாக நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இப்ப விசாரணையின் மூலமாக அந்த காவலர் இறந்து போன அஜித் இருக்காரு, அந்த தம்பி, அந்த காவலர், இந்த நிகிதா நிகிதா காரை கொண்டு போய் விட்டு அந்த காரு உள்ளார என்னமோ பத்து இருபது கிலோ வச்சுட்டு போன மாதிரி பத்து சவரன் பத்து பவுன் அதை கையிலேயே எடுத்துக்கிட்டு தான் போவாங்க. யாரா இருந்தாலும் கையில ஒரு ஹேண்ட்பேக்ல கூட வச்சுட்டு போவாங்க, போட்டுக்கிட்டு போவாங்க. அந்த பத்து பவுனை அப்படியே கார் சீட்ல அப்படியே போட்டாங்க. போட்டுட்டு இவங்க போயிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு நடக்க முடியாதுன்னு இறந்து போன அந்த அஜித்தே அந்த வண்டியில உட்கார வச்சு தள்ளிட்டு போய் கோயிலுக்கு விடுறாரு. கோயிலுக்கு போயிட்டு வராங்க. வந்த பிறகு அப்புறம் நடந்ததுதான் உங்களுக்கு தெரியும். இவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தைகள்னு இவங்க சொல்ற கதைகள்லாம் எவ்வளவு இருக்கு. அதற்கு பிறகு கம்ப்ளைண்ட் நடவடிக்கை இப்ப விசாரணையில் இருக்கு, கோர்ட்டுக்கு போயிடுச்சு மேட்டர். ஆனால் நிகிதா யாரு, எப்படிப்பட்டவங்க? ஏற்கனவே ஆறு வழக்குகள் பெண்டிங், கிரிமினல் வழக்குகள். அந்த வழக்குகள்ல one of the accused, accused number one Nikitha. இந்த நிகிதா காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்க தகுதியே இல்லாம காலேஜில் ஒரு ப்ரொஃபஸரா இருக்கு. அந்த லேடி ஒர்க் பண்ற இடத்துல இருக்க மற்ற ப்ரொஃபசர்ஸ், பெண் பேராசிரியர்கள் எல்லாம் அவங்க கிட்டலாம் அவர்கள்கிட்டலாம் பிரச்சனைகள் போட்டுக்கிட்டு சண்டை அவங்களும் சொல்றாங்க. அதை விட மோசம், இந்த அம்மையார் நடத்திய பாடங்களை நடத்திய தாவரவியல் மாணவிகள் கம்ப்ளைண்ட்ல சொல்றாங்க, ரொம்ப அசிங்கமா மதத்தை குறித்து பேசுவார்கள், சாதியை குறித்து பேசுவார்கள், எங்களெல்லாம் கஷ்டப்படுவாங்க எங்க மனசு, அதை பத்தி அந்த அம்மா கவலைப்பட மாட்டாங்கன்னு சொன்ன உடனே இப்ப மதத்தை பற்றின்னு இந்த அம்மா சொன்னது அப்படின்னு ஒண்ணுதான் நமக்கு சந்தேகம். பின்னால் ஏதோ ஒண்ணு இருக்கு, bjp இருக்கு. bjp க்கு என்ன நோக்கம்? திமுகவுக்கு தொல்லை கொடுக்கணும், திராவிட அரசுக்கு முதலமைச்சருக்கு எல்லா வகையிலையும் வந்து பிரச்சனைகளை உருவாக்கணும், சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்குள்ள நாம இந்த பணிகளை செய்து அதையே வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணணும்னு பல திட்டங்களை rss மைண்டோட bjp போடுறதும், அந்த bjp போடுறதுக்கு இதெல்லாம் இருக்குதோன்னு உங்களுக்கு சந்தேகம் வர்றதுக்கு காரணம் இந்த நிகிதா.
ம்.
இந்த நிகிதாவுடைய வலைதளத்துல மிக தெளிவாக மூட நம்பிக்கைகளை வலியுறுத்தும் விதமாகவும் அறிவியல் ரீதியாக இருப்பதை விமர்சனம் செய்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட கழகத்தை, திராவிட இயக்கத்தை கண்ணா பின்னான்னு அசிங்கமா அந்த வலைதளத்துல இந்த அம்மா போட்டிருக்காங்க. இப்ப எல்லாம் வெளியே வருது. அதற்கு அடுத்ததாக இன்னொன்னு, அண்ணாமலையோடு ஒரு படம், அண்ணாமலையோடு இந்த அம்மா படம் எடுத்து போட்டதை இன்னொரு லேடி இல்ல இல்ல அது நான் தான், என்னை வந்து மாத்திட்டு இந்த அம்மா போட்டுக்கிச்சு அப்படின்னாங்க. இப்ப அண்ணாமலையோட யார் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்குள்ள போட்டியை தவிர அது உண்மையா பொய்யான்றது நமக்கு அவசியம் இல்லாது. ரெண்டு பேர்ல நான் தான் நீ தான் அவங்க போட்டி போட்டுக்கிறாங்க. ஆக அண்ணாமலையோடு நெருங்கியவர்கள். அதற்கேற்ற மாதிரி இவங்க வலைதளத்துல என்ன செஞ்சிருக்காங்க தெரியுங்களா?
ஓகே.
இந்த முருக பக்தர் மாநாடு பத்தி எல்லாம் எழுதுறேன்னு சொல்லிவிட்டு என்னுடைய அன்பு சகோதரர் மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. சிறப்பாக பணியாற்றக்கூடிய சேகர் பாபுவை பற்றி மிக மோசமான விமர்சனங்களை இந்த நிகிதா செய்து, நிகிதா செய்யறதோடு மட்டுமல்ல, நிகிதாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவராக இருக்கிற எச் ராஜா என்கின்ற ஒரு மிகப்பெரிய இந்துத்துவ வெறியை வெறி பிடித்த மனிதனை வச்சு அவரு சேகர் பாபு விமர்சனம் பண்ணலாம் பெருசா போட்டுட்டு இது ஓகே போட்டுக்கிட்டு வலைதளத்தில் வருது. அப்போ ஒரு சந்தேகம் வந்து ரெண்டாச்சு. மூணாவது என்ன தெரியுமில்ல, இதுதான் முக்கியம். கோவிலுக்கு போகும்பொழுது மட்டும் இந்துவாக போகாதீர்கள், வாக்குச்சாவடிக்கு போகின்ற பொழுதும் இந்துவாக போகும். எப்படி அதை யார் சொல்லுவா? கோயிலுக்கு போகும்போது மட்டும் இந்துவாக போகாதீங்க, வாக்குச்சாவடிக்கு போகும்போதும் இந்துவாக போங்கள். யார் சொல்றது? ப்ரொஃபசர் நிக்கிதா. இந்த நிக்கிதா இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அடுத்ததாக பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வலிமையாக அதை பெரும் பாராட்டு விதமாக மோடியை பத்தி பெருமையெல்லாம் எழுதியிருக்கு வலைதளத்துல. இதெல்லாம் இப்ப வெளியில வந்துடுச்சு. அப்ப என்ன அர்த்தம்னா, பிளான் பண்ணி திட்டம் போட்டு நிகிதா போன்றவர்களை உருவாக்கி சண்டை சச்சரவு உருவாக்க நினைக்குது. ஆனா நம்முடைய முதல்வருடைய முதன்மையான நடவடிக்கையால் அவர்களுடைய எண்ணம் ஈடேறவில்லை. எல்லாமே இன்னைக்கு நீர்த்து போன மாதிரி தெருவில் அலைஞ்சிட்டு கிடக்குறாங்க. இப்போ போய் அந்த குடும்பத்தை போய் இவரும் போய் பாக்குறாங்களாம், bjp காரங்களும் போய் பார்க்கறாங்க. போயேன் மணிப்பூருக்கு போயேன், அந்த அம்மா அங்க செத்து கஷ்டப்பட்டுதே, அந்த அம்மாவுடைய குழந்தைங்க குட்டிங்களெல்லாம் அடிச்சு கொண்டானுங்களே ஒரு லேடிய தெருவுல. அப்ப போலீஸுடைய கரங்களை கட்டி போட்டீங்கன்னு போலீஸ் அதிகாரிகளே சொல்லி வருத்தப்பட்டாங்களா? அங்க போய உன்னுடைய இது யூபிக்கு போய் பாரு என்ன நடக்குதுன்னு. கோசலை என்று சொல்லிக்கின்ற இந்த மாடுகளை கட்டி வைக்கிற இடத்துக்கு நம்முடைய மரியாதைக்குரிய பிரியங்கா போனாங்கல்ல, காந்தி பிரியங்கா காந்தி போனாங்கல்ல, அந்த அவங்க எம்பி அவங்க போய் பார்த்துட்டு ரொம்ப கொடூரமாக அங்க நடக்கிற கொடுமைகளை பத்தி எழுதியிருந்தாங்க. அங்க போயேன் யாரு இங்க இருக்கிற இந்த பேச்சு பேசுற ஆட்கள்லாம் அங்க அனுப்பணும். எதுக்கு சொல்றோம்னா சும்மா பேசாதீங்க. அரசு உரிய நடவடிக்கை எடுத்துச்சு. நிகிதா வந்து இப்ப தெளிவா bjpன்னு தெரிய வந்துடுச்சு. இதற்கு பிறகு விசாரணையில் இன்னும் பல உண்மைகள் வெளிவரும். உண்மைகள் வெளிவந்தால் நாட்டு மக்கள் மத்தியில் மேலும் இவர்களுக்கு இன்னும் ஒரு பத்து அடிக்கு கீழே தான் இவன் புதைக்கப்படுவானே தவிர இவன் வந்து மேலே ஏறி நடக்கலாம்னு நினைக்கவே முடியாது.
சார், இப்போ அ அஜித்குமாரனுடைய மரணத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து இறந்தாங்க, பணியில இறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கும் பொழுது அஜித்குமார் காவலர் காவலர்கள்னால இறந்திருக்கிறாருன்னா அப்ப அவருடைய குடும்பத்தினருக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாதானே அது நியாயமா நியாயமா இருக்கும். திமுக அரசு வெறும் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்களே, இது தவறுன்னு சொல்லி விமர்சிக்கக்கூடியதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எதையும் ஒரு அரசின் நிலையில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்க்கணும். நீங்க இவ்வளவு ஏன் கொடுக்கல, அவளை கொடுக்கலீங்க, ஏன் இதுக்கு செய்யலீங்க, அதுக்கு செய்யலீங்கன்னு இன்னைக்கு கேட்கிற இந்த கேள்வியை எல்லா நேரத்திலையும் இவங்க கேட்டாங்களான்னு நினைச்சு பாருங்க, இருக்காது.
ம். ம்.
அந்த குடும்பத்தை வாழ வைக்க என்ன செய்யணுமோ அதை முதல்வர் செய்யறார். இவங்க நினைக்கிற மாதிரி அரசியல் ரீதியாக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறது, பொருளாதார உதவி செய்யறது ஒரு பக்கம், திராவிட மாடல் அரசு நம்முடைய அரசின் மூலமாக அவருடைய தம்பிக்கு அரசு வேலை வழங்கி இருக்கிறது.
ம்.
கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது. அந்த குடும்பம் இன்னைக்கு நிலையாக நிரந்தரமாக நிம்மதியா இருக்குன்னா யார் பெருமை பண்ணோம்? பணம் வந்து அதுல ஏற்ற இறக்கத்தை பார்க்க கூடாது. இது பணத்தை பேசிட்டு ஸ்டைலா பேசிட்டு போஸ் கொடுத்துட்டு போறவங்கலாம் தெரியும். இந்த காயலாங்கடை சாமான்லாம் நிறைய கிடக்கும் சத்தம் போட்டுக்கிட்டு. நாம எதுக்காக சொல்றோம்னா, மிக தெளிவாக அந்த அம்மா இறந்து போன அஜித்துடைய தாயார் அவங்க சொல்றாங்க, அப்படியே கண்ணீர் மல்க சொல்றாங்க, என்னிடம் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினை சொல்றாங்க, முதலமைச்சர் போன்ல பேசினாரு, எனக்கு எவ்வளவு ஆதரவா இருந்தது, எனக்கு ஆறுதலா இருந்தது, என் மனசுக்கு நிம்மதியா இருந்தது, எனக்கு வந்து கண்ணீரை துடைத்தார், அவரும் கண்ணீர் வடித்ததாக தெரிந்தது அப்படின்னு அந்த அம்மா கொடுத்துட்டு, அவரை நாங்க மறக்க மாட்டோம், எங்க குடும்பத்துக்கு நாங்க நன்றி சொல்றோம். ஒரு தாயின் உணர்வு தான் முக்கியமே தவிர, அந்த தாய் வந்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கிறது தான் முக்கியமே தவிர, சும்மா பேருக்கு அரசியல் பண்றது எல்லாத்தையும். இப்ப இந்த வழக்குகள்ல வந்து அரசியல் பண்ணாதீங்க, இது அரசியல் பண்ணக்கூடியது கிடையாதுன்னு பல முறை எல்லாரும் சொன்னாலும் உள்ள பூந்துக்கிட்டு இந்த கேள்வி அந்த கேள்வின்னு அரசியல் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அவருடைய தம்பின்னு சொன்னாரு, அந்த தம்பி அந்த வேலை கொடுத்திருக்கிறாங்க இல்லையா, அவர் என்ன அறிக்கை கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? பேட்டி மிக தெளிவாக கொடுத்திருக்காப்புல. எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு சோகமான துயரமான சம்பவம், அது குறித்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. உடனடியாக முதல்வர் அவர்கள் எங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பாக சொன்னாங்க. இன்னைக்கு எனக்கும் வேலை கொடுத்திருக்காங்க, மாதம் எனக்கு முப்பதனாயிரம் சம்பளம், இதை என் குடும்பத்தை நான் காப்பாத்துறதுக்கு என்னை வாழ வைத்தார். இதுதான் நாங்க நினைக்கிறோமே தவிர, தயவு செய்து யாரும் அரசியல் செய்யாதீர்கள் எங்கள் குடும்ப பிரச்சனையை அப்படின்னு அவரும் சொல்லிட்டார். இவ்வளவும் சொல்லிட்ட பிறகு பண விஷயம் என்பது பணத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறது முக்கியம் இல்லை. அவர்கள் கண்ணீரை எது துடைக்குது, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அது அவருக்கு தெரியும், முதல்வருக்கு தெரியும். முதல்வர் மனித நேயமுள்ள ஒரு மாபெரும் மனிதர்.
சார், இப்போ அ அ கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் குடுத்தாங்களே, இங்க ஏன் கம்மியான தொகை குடுத்திருக்காங்கன்ற ஒரு வாதத்தை எப்படி பார்க்குறீங்க?
அந்த வாதமே மடத்தனமான வாதம்ன்றது என் கருத்து.
ஓகே.
கள்ளச்சாராயம் குடிச்சு இதை மாரி பத்து லட்சம் கொடுத்தாங்க, உடனே இதுக்கேன் கொடுத்துங்க, யார் கத்துறாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த நபருக்கெல்லாம் என்ன அரசியல்னா என்னன்னு தெரியுமா? ஒரு அதிகாரம்னா என்னன்னு தெரியுமா? எப்படி அந்த குடும்பத்தை வாழ வைக்க வேண்டும் என்பதனுடைய அர்த்தம் தெரியுமா? உடனே இதுக்கு அதுக்கு, அது ஏன் இது ஏன், அன்றைக்கு அது இன்றைக்கு இது, அதை புரிஞ்சுக்க. அன்னைக்கு என்ன, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை என்ன, அங்க இருந்த இறந்து போனவருடைய குடும்பம் என்ன, யாரு, அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட இதுல வந்து பாவம் பலியாகி போனாங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உதவி, அந்த நிலை. ஆனா இங்க இந்த குடும்பத்தை வாழ வைக்க கொடுத்த அரசு வேலை, இதெல்லாம் தெரியுமா? புரிஞ்சுக்குதா? புரியறதுக்கு கூட இல்லாம சும்மா எதை செய்தாலும் தான் அப்படியே ஸ்டைலா கேள்வி கேட்டுட்டு நான் தான் கேள்வி கேட்டேன் அது பெரிய விஷயம்ட்டு பெருமை அடிச்சுக்கிட்டு போகக்கூடிய இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சும்மா தெருவுல அங்கங்க குலைச்சிக்கிட்டு நிக்கிற மாதிரி எங்க வேணா குலைச்சிக்கிட்டு இருக்கட்டும். அது வந்து தவறான கேள்வி மாதிரி.
சார், அதே மாதிரி இப்போ இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் இங்க அஜித்குமாரினுடைய வீட்டுக்கு ஆறுதல் தெரிவிக்க பல கட்சியினுடைய தலைவர்கள் வந்து அவருடைய வீட்டுக்கு நேரடியா போயிருந்தாங்க. தவெக கட்சியினுடைய தலைவர் விஜயும் வந்து போயிருந்தாரு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. இருபத்தி நான்கு கஸ்டடியல் டெத் வந்து இந்த அரசின் கீழே நடந்திருக்கு. முதலமைச்சர் அஜித்குமாருடைய மரணத்துக்கு மட்டும் போன் பண்ணி பேசியிருக்கிறாரு, மத்தவங்களுக்கு எல்லாம் ஏன் போன் பண்ணி பேசல அப்படின்ற கேள்வியை வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து எழுப்பியிருக்கிறாரு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்னமா இருக்கு? சும்மா ஏர் கண்டிஷன் ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஏதாவது பேட்டி கொடுத்துட்டு போற ஆட்கள். வெயில் பட்டிருக்குமா, இல்ல மழை தெரியுமா, வெள்ளம்னா என்னன்னு தெரியுமா, மக்களை போய் பார்த்திருக்கியா, நடந்திருப்பியா? ஒண்ணுமே கிடையாது. இவர்களெல்லாம் கோடீஸ்வர குபேரர்களாக இருந்து கொண்டு கேள்வி கேட்டுக்கொண்டு போய்கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள். அது ஏன் அப்ப, இது ஏன் இப்ப? நான் முதல்ல சொன்னதுதான், அன்றைக்கு அது இன்றைக்கு இது அப்படின்னும் போது அன்னைய சூழ்நிலையை பார்க்கணும், இன்றைய சூழ்நிலையை பார்க்கணும். பார்த்துட்டு தான் இதற்கான முடிவுகள், இதற்கான பதில்கள் சொல்ல முடியுமே தவிர, அது வந்து பேசுனாங்க, இது ஏன் பேசுனாங்க, அது ஏன் பேசுனாங்க, இதெல்லாம் என்ன பேச்சு? அப்ப நீங்க சொல்றதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கும் நீங்க பேசக்கூடாது அப்படின்ற இல்ல, அதானே அர்த்தம். ஆதவு ஆதவை நம்ம கேட்போம், ஏன் இன்னைக்கு பேசுறத தப்புன்னு சொல்றீங்களா? தப்புன்னு சொல்றதுன்னா சொல்லு, அது வேணா மக்களுக்கு முன்னால சொல்லுவோம், இனிமேல் நாங்க பேசுவோம் அப்படின்னா ஏன் பேசுறீங்க, ஏன் அன்னைக்கு பேசல, அன்னைக்கு ஏன் நீங்க இந்த மருந்து கொடுத்தீங்க, ஏன் இன்னைக்கு? அதாவது எல்லா விஷயத்தையும் அரசியல் செய்வதற்காக இவர்கள் கேட்கிற கேள்விகளை தவிர அது அறிவுபூர்வமானதும் அல்ல, நியாயபூர்வமானதும் அல்ல.
ஓகே சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. தமிழகத்தை காப்போம், தமிழக மக்களை மீட்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்ள இருக்கிறாரு. இந்த சுற்றுப்பயணத்தை ஒட்டி த- திமுகவை வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அஹ் திமுக வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய நிலைமைக்கு பரிதாபத்துல இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்களை போய் சந்திப்பது பரிதாபத்திற்குரியதுன்னு சொன்னா இப்படிப்பட்ட ஆட்கள் இந்த அரசியல் இருக்கிறது பாவத்திற்குரியது.
போய் சந்திச்சு உறுப்பினரை சேர்க்கிறீங்கன்னு சொல்றாரு.
நான் தான் சொல்றேன், மக்களை சந்திக்கிறதே பரிதாபம் கிடையாது. மக்கள் தான் உறுப்பினர் ஆக்கணும். ஆடு மாடுகளையா உறுப்பினர் ஆக்குவாரு மிஸ்டர் எடப்பாடி? எல்லா கட்சிக்கும் மக்கள் தான். மக்களை சந்தித்து பேசுவது, மக்களிடம் நியாயத்தை சொல்லி எங்க கட்சி இப்படி இருக்கு, எங்க கட்சி இருந்தீங்கன்னா இவ்வளவு சேருனா இவ்வளவு நன்மைகளை நம்ம செய்யறோம், இவ்வளவு கொள்கை இருக்கு, மொழிக்காக அதை சொல்றாரு. மொழி, மண், மானம், இது மூணும் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஒருங்கிணைக்கிறது. எல்லாரும் ஒன்னா வாங்க அப்படின்னு எங்க தலைவர் சொல்றதை நாங்க பிரச்சாரம் பண்றோம். பிரச்சாரம் பண்றதை கூட கேலி பேசுற எடப்பாடியை நான் என்ன சொல்றேன், நீ எதுக்கு சுற்றுப்பயணம் போற? உனக்கு யாரு சுற்றுப்பயணத்துல செய்யறது? ஸ்டெர்லைட் ஆலை உரிமையாளரோடு போறியா? தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை யாருது? அம்பானி அண்ட் கோ, அதானி கூட்டம். அந்த அம்பானி அண்ட் கோவுடைய ஸ்டெர்லைட் ஆலை கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து டெல்லியில இருந்து பாரதிய ஜனதாக்காரங்க பேசின உடனே அங்க நடக்கிற போராட்டத்தை போலீஸ் காவலர்களை வைத்துக் கொண்டு துப்பாக்கி சூடு நடத்தி அடக்க நினைச்ச ஒரு மக்கள் விரோதி துரோகி தான் எடப்பாடி. இன்னைக்கே உடனே மக்களை சந்திக்க போறாராம். அன்னைக்கு அதை பத்தி கேள்வி கேட்கும்போது நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன திமிர் பிடித்தவர். எதுக்கு சொல்றோம்னா, சும்மா இன்னைக்கு இவங்க எல்லாம் வந்து திமுகவை எதிர்த்து, எங்களுடைய முதல்வரை எதிர்த்து, திராவிட மாடல் அரசை எதிர்த்து எதையாவது பேசணும் செய்யணுன்றதுக்காக இவர்கள் எழுதி கொடுக்கறது. இப்ப bjp தான் இவங்களுக்கு எல்லாம் எழுதி கொடுக்கறது. எல்லாமே rss bjp தான். உதிரிகளை நாங்கள் ஒன்றாக சேர்த்து திமுகவை விடமாட்டோம்னு சொல்றது bjp தான். அந்த உதிரிகளில் ஒரு பெரிய உதிரியாக இருக்கிறது தான் எடப்பாடி.
சார், திமுகவோட ஏ டீம் தான் விஜய் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சம்பத் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு கிறிஸ்டியன் ஜோசப் விஜய் அப்படின்றவர் வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ்னால வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் தவெக. ஒரு தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துலதான் தவெக வந்து களமிறக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. திமுகவினுடைய ஏ டீம் விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரியான அர்ஜுன் சம்பத்தினுடைய விமர்சனம் பற்றிய உங்கள் பார்வை என்ன?
அர்ஜுன் சம்பத்தினுடைய பார்வை ஏன் இவ்வளவு மோசமா இருக்குன்னு தான் நம்ம வருத்தப்படுறோம். விஜய் வந்து அவரு விருப்பப்படுறாரு, அவர் ஒரு நடிகரா இருக்காரு, அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சு அவர் எதை வேணாலும் பேசுவார். திமுகவை தாக்கி பேசுவார், நாங்க விட மாட்டோம், திமுக தான் எங்கள் ஒரே எதிர்ப்பு, நான் அதை எதிர்த்து தீர்வேன்னுவாரு. அதுக்கப்புறம் வந்து அவரு bjp அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டேன்னு, நான் தனியாக நிற்பேன், என் தலைமையில இருக்கணும். அது ஒரு கட்சியை அவர் ஆரம்பிச்சிருக்காரு, அவர் விருப்பத்துக்கு பேசுறாரு. அதுல போய் இவர் என்ன அர்ஜுன் சம்பத்து ஒரு கதை, அவர் கிறிஸ்டின்னு. ஏய்யா எதை பார்த்தாலும் இதே வேலையா? நமக்கே அசிங்கமா இல்ல, மனசாட்சி இல்ல, மனிதனா வாழக்கூடாது. எதை பார்த்தாலும் இவர் கிறிஸ்டினு, இவர் இஸ்லாமியர், இவர் சீக்கியர், இவர் பௌத்தர், இவர் சமணர், என்ன அர்த்தம்? இது தமிழ்நாடு, திராவிட தமிழ்நாடு, தெரியுதா? மரபினத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள்.
இல்ல
ஏமா இங்க சைவர்களும் வைணவர்களும் தான். முதல்ல அர்ஜுன் சம்பத் இந்துன்றதே கிடையாதுயா. சைவர்கள் வைணவர்கள் தான் தமிழர்கள். நீயும் அதுல ஒரு ஆளு தான். இந்து என்பதே பிரிட்டிஷ்காரன் காலில் கையில விழுந்து முன்னேறிய வகுப்பார் வாங்கிட்டு வந்த வார்த்தை. அது கூட தெரியாம, வரலாறு சரித்திரம் தெரியாம எல்லாரையும் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அது முதல்ல தப்பு. நீ அவரு கிறிஸ்டினு, அதனால வந்து இது இப்படி, எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. மக்கள் பணியாற்றுவதற்கும் திராவிட பேரியக்கத்தின் சமூக நீதி கொள்கைகள் என்பதற்காகவும் உறுதியாக பணியாற்றுறது தான் வேணும். நாங்க பாராட்டுவோம். அது அரசியல் ரீதியா மாறுபட்டு இருந்தா நாங்க எதிர்ப்போம், அவ்வளவுதான். இதுல A team, B team, C team, நீங்க எல்லாம் யாருன்னு சொல்லட்டுமா? எங்களுடைய இளைஞரணி செயலாளர் இல்லம்மா, இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஒரே வார்த்தையில சொன்னார் அர்ஜுன் சம்பத் போன்ற ஆட்களை எல்லாம்.
குறிப்பிடுறாரு.
Arjun Sampath, R S S Ravi, H Pooja போன்ற இந்த நபர்களுக்காக என்ன சொன்னார் தெரியுமா? அழகா சொன்னார். கோட்சேவின் பேரன்களே, பெரியாரின் பேரன்கள் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம்னு. கோட்சேவினுடைய பேரன்கள். கோட்சே யாரு? காந்தியை சுட்டவர். காந்தியை சுட்ட கோட்சேவை வாழ்கன்னு பார்லிமெண்ட் உள்ள பிஜேபியினுடைய எம்பி தானே குரல் கொடுத்தாங்க இப்ப போன இப்போ பார்லிமெண்ட் கூட்டத்துல. அதனாலதான் கோட்சேவினுடைய பேரன்கள். கோட்சேவுடைய பேரன்களுக்கு இதுக்கு மேல சிந்திக்க தெரியாது, அதோடு விட்டுருவோம்.
Okay sir. இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வாழ்க.